ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். நேயர்களே, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முத முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஒரு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது சிம்மம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சிம்மம் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசியின் பெயருக்கேற்ற சிங்கத்திற்கு உரிதான கம்பீரமான தோற்றம் உங்களுக்கு அமைந்திருக்கும். எதிர்ப்புகள் மற்றும் இன்னல்கள் எதுவாயினும் தாங்கிக் கொண்டு செயல்படக்கூடிய மன உறுதி உங்களிடம் அமைந்திருக்கும். அதே வேளையில் அண்டியவர்களை ஆதரித்து அன்பு காட்டும் இரக்க குணத்திலும் உங்களை மிஞ்ச ஆளில்லை என்பதும் உண்மை. அதாவது வம்பு சண்டைக்கு போக மாட்டீர்கள், ஆனால் வந்த சண்டையை எளிதில் விட மாட்டீர்கள். எதிரிகளை ஊடுருவி கண்டறிந்து தக்கபடி நடந்து கொள்ளும் பண்பும் அறிவாற்றலும் செயலாற்றலும் மிக்கவராக நீங்கள் உங்களிடம் இயல்பாக உள்ள பிடிவாத குணத்தை மட்டும் ஓரளவு மாற்றிக்கொண்டால் உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்வுக்கும் சரி உடல் நலத்திற்கும் சரி மிகப்பெரிய பாதுகாப்பு கவசமாக இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கு நடைபெற இருக்கும் பலன்கள்: இந்த ஆண்டில் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும், பணம் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து கொண்டிருக்கும். உங்களின் முயற்சிகளை செம்மைப்படுத்தி காரியங்களை ஆற்றி வெற்றி பெறுவீர்கள். புதிய சேமிப்பு திட்டங்களிலும் ஈடுபடுவீர்கள். சிலர் புதிய வீடு வாங்கி கிரக பிரவேசம் செய்வார்கள். உங்களின் அசாத்திய துணிச்சலால் செயற்கரிய சாதனைகளை செய்வீர்கள். மறக்க முடியாத விதத்தில் அரசு வழியில் சில சலுகைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். முக்கியமானவர்களுடன் பேசும்போது உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் உண்டாகும். கொடுத்த வாக்கை எப்படிப்பட்டாவது காப்பாற்றி விடுவீர்கள். மேலும் உங்களிடம் மற்றவர்கள் சொன்ன ரகசியங்களையும் காப்பாற்றுவீர்கள். இதனால் நண்பர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் உங்களிடம் பணம் பெற்றவர்கள் நன்றி பாராட்டுவது குறைவாகவே இருக்கும். மேலும் உடல் உபாதைகளை அலட்சியப்படுத்தினால் பெரிய மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவோடு எதிர்பார்த்த இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு போன்ற நற்பலன்கள் எளிதில் பெற்று மகிழ்வீர்கள். மனநிறைவு பெறும் வகையில் மறைமுக விமர்சனங்கள் வருமானங்கள் பெருகும்.
சிலர் விருப்ப ஓய்வின் மூலம் உத்தியோகத்திலிருந்து விலகி தொழிலிலோ வியாபாரத்திலோ ஈடுபட முனையக்கூடும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை நிலவி வரும். வேலை நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் ஏற்படக்கூடும். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுவோரும் சம்பள உயர்வுகள் போன்ற சலுகைகள் பெற்று மகிழ்ச்சியடையக்கூடும். சிலர் வேலையில் இருந்து கொண்டே தொழில் ஒன்றை தொடங்கி உபரி வருமானத்துக்கு வகை செய்து கொள்வீர்கள். சொந்த வீடு இல்லாமல் இதுவரை இருந்த சிலர் சொந்த வீடு, அரசு குடியிருப்பு போன்ற ஏதேனும் வசதிகளை பெற்று மகிழக்கூடும். வியாபாரிகளுக்கு உங்களுக்கு வாடிக்கையாளர்களின் ஆதரவு தொடர்ந்து நல்ல முறையில் இருந்து வரும். நீங்கள் தரமான பொருட்களை விநியோகம் செய்து வருவதன் காரணமாக புதிய வாடிக்கையாளர்களும் உங்களை நாடி வருவார்கள். நீங்கள் வியாபார ஸ்தலத்தை விரிவுபடுத்தவும் வேறு புதிய இடத்திற்கு மாற்றவும் அல்லது கிளைகளை திறக்கவும் முயற்சி செய்து வாடிக்கையாளர்களுக்கு விநியோகம் செய்து அதிக அளவில் இருப்பு வைக்காமல் இருந்தால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பே இல்லாமல் முழு மன நிறைவு கிடைக்கும் வகையில் திருப்திகரமான ஆதாயம் கிடைத்து வருவதில் தடையே இருக்காது. கணிசமான லாபமும் அதிக கையிருப்பும் இருப்பதன் மூலம் மனைவியின் பெயரில் சொந்த வீடு வாங்கும் அமைப்பு உண்டாகும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் தேடி நீங்கள் பலரை சந்திக்க நேர்ந்த சென்ற நிலை மாறி வாய்ப்பு நிறுவனங்கள் தாமே உங்களை தேடி வந்து வாய்ப்பு கொடுக்கும் நிலை உண்டாகும். உங்கள் திறமைகளை முழுவதையும் வெளிப்படுத்தி ரசிகர்களின் அபிமானத்தை ஆதரவையும் பெருவாரியாக பெறுவீர்கள். உங்கள் பெருமையும் புகழும் நாடெங்கும் நன்கு பரவும். உங்கள் அந்தஸ்தையும் உயர்த்து கொள்ளும் நிலை இப்பொழுது உண்டாகும். இதுவரை பகமை காட்டி வந்த சில கலைஞர்களும் கூட உங்களை தேடி வருவார்கள். நீண்ட தூர வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு அமையக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் அதிக மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியர்களின் பாராட்டை பெறுவீர்கள். கல்வி சலுகைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விளையாட்டுப் போட்டிகள் போன்றவற்றிலும் பரிசுகளை பெற்று மகிழ்வீர்கள். அயல்நாட்டு பயண வாய்ப்புகளும் உயர் படிப்புக்கான வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய படிப்பு முடிவடைவதற்கு முன்னரே சிலருக்கு வேலை வாய்ப்பு வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு உங்கள் தன்னலமற்ற தொண்டுக்கு பாராட்டுகள் குவியும். தலைமையின் நன்மதிப்பையும் தொண்டர்களின் பெரும் ஆதரவையும் பெற்றுள்ள உங்கள் செல்வாக்கு சொல்வாக்கு உங்களுக்கு தனி மரியாதையை பெற்றுத்தரும். பொறுப்பான பதவிகள் சில உங்களை தேடி வரும். உங்கள் பொருளாதார நிலையும் நல்ல முறையில் வளர்ச்சியடையும். வங்கி கணக்கில் சேமிப்பு பெருகும். வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகளை குறைவில்லாமல் பெற்று களிப்பில் திளைப்பீர்கள். பெண்களுக்கு வீட்டுக்கு தேவையான நவநாகரிக பொருட்களை வாங்கி வீட்டை அழகுபடுத்துவீர்கள். புத்திர வழியில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற இடம் உண்டு. குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காகவும் நிம்மதிக்காகவும் பெருமளவில் பாடுபடும் உங்கள் மீது அனைவருமே அன்பு செலுத்த முன்வருவார்கள். குடும்ப பிரச்சனைகள் வெளியில் தெரியாமல் எதையுமே பக்குவமாக சமாளிப்பீர்கள்.
ஆடை ஆபரண சேர்க்கை, உறவினர் வருகை எல்லாமே உங்கள் மகிழ்ச்சியை பெருக்கும் வகையில் அமையும். சிலர் மனம் போல மாங்கல்யம் அமைய பெறுவீர்கள். உங்கள் பிறந்த வீட்டு வகையில் உங்கள் கணவருக்கு பெரிதும் துணையாய் இருப்பார்கள். இப்பொழுது நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் மனதில் பல்லாண்டு காலமாக திட்டமிட்டு வந்தவையெல்லாம் இப்போது நடைபெற காண்பீர்கள். பெரும்பாலும் வீடு மனைகளைத்தான் அவை இருக்கும். ஏற்கனவே சொந்த வீட்டில்தான் இருக்க கூடுமாயினும் இப்போது மனைவியின் பெயரிலும் மேலும் ஒரு வீட்டை வாங்க முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீர்கள். குடும்பத்தில் எந்த வகையிலும் குதூகலத்திற்கு குறைவிருக்காது. எதிர்பாராத தனவரவுகள் சிலருக்கு உண்டு. உங்கள் திட்டங்களில் ஒன்றிரண்டு வெற்றி பெற தவறுமாயினும் வெற்றி பெறும் வரை சளைக்காமல் அதற்கென போராடி இறுதியில் வெற்றியை பெற்று மகிழ்வீர்கள். உடல்நிலை சீராக இருந்து வரும். அக்கம் பக்கத்தாரிடம் அளவுடன் பேசி நிறுத்தி கொள்வது நல்லது. அரசியல்வாதிகளின் பெருமை பன்மடங்காக பெருகும். அடுத்து பூரம் நட்சத்திரம். தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக முன்னேற்றம் காண்பீர்கள் என்பதால் பணப்புழக்கத்தில் மிக திருப்திகரமான நிலை காணப்படும். குடும்பத்தில் அனைவரின் தேவைகளையும் நிறைவேற்றி மகிழ்வித்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக நடத்தி வைத்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்துவீர்கள். பிரிந்து சென்ற உறவினர் திரும்பி வந்து சேருவார்கள். மற்றவர்களுக்கு பெருமளவில் உதவி செய்வீர்கள். மாணவ மணிகள் எல்லா வகையிலும் சிறப்பான முன்னேற்றத்தை பெற்று மகிழ முடியும். மாணவர்களுக்கு இதற்கு உறுதுணையாக இருந்து ஊக்கு ஊக்குவிப்பார்கள். பயணங்களின் போது மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாதம். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக விஷயங்களில் பெரும் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம் என்றாலும் பணப்புழக்கம் உள்ள பணிகளில் உள்ளவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். அரசு வழியில் சில அனுகூலங்களை எதிர்பார்க்கலாம். தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றம் உண்டாக இடமுண்டு என்பதால் அதை கொண்டு விரிவுபடுத்தினால் போதுமானது. கடன் வாங்கி அகலக்கால் வைக்காதீர்கள். கடித போக்குவரத்து நன்மை தரும். வாகனங்களை ஓட்டிச் செல்பவர்கள் வேகத்தை குறைத்து நிதானமாக செல்வதே விவேகமாகும். உங்களுக்கு பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோயிலில் பதினோரு முறை வலம் வந்து பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை வணங்குவதும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். சமூகத்தில் அந்தஸ்து அதிகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். பண வரவு அதிகரிக்கும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. சிம்ம ராசி அன்பர்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.